என்னடி தங்கம், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டான எல்லா விஷயமும் இருக்குது. ஹாய், நம்ம இங்கே கார் பார்க்க வந்திருக்கோம். செகண்ட் ஹேண்டில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. லைஃப்பில் நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவல் போகணும் இல்லையா, அதுக்காக. எந்த கார் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நம்மளால் வாங்க முடியாது, ஏன்னா இது வந்து மாலுக்கு கீழே வந்து இது ஸ்டாண்ட் பண்ணியிருக்கிற காரு. முடிஞ்சால் ஃப்யூச்சரில் நமக்கு கார் வாங்கியாச்சு. இப்போ நிலனுக்கு கார் பார்க்குறதுக்காக வந்திருக்கோம்.
ஆனால் இங்கே கிடச்சது என்னமோ சொப்பன சுந்தரி காரு தான்.
நம்ம வந்து கோயம்புத்தூர்லேயே இருக்கிற ஒரு பெரிய மாலுக்கு வந்திருக்கோம். அதாவது இன்றைக்கி வந்து இண்டிபெண்டன்ஸ் டே அன்றைக்கி நாங்கள் போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து அப்படியே ஃப்ளாக்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. சரி சொல்லிட்டா வெளில இருந்து பார்க்கும்போது ஒரு கிட்ஸ் செக்ஷன், அதாவது வெறும் குழந்தைங்க விளையாடுற, பெரியவங்க விளையாடுற மாதிரி நிறைய ப்ளேயிங் திங்ஸ் எல்லாம் இருந்துச்சு. உள்ளே போயிட்டு சும்மா யாருக்கும் தெரியாமல் அந்த பட்டனை அமுக்கி அமுக்கி பார்க்குறேன், கார் ஓடவே மாட்டேங்குது, லைட்லாம் எரியுது. நெக்ஸ்ட் வந்து குட்டி அழகான நாய்க்குட்டி, உண்மையாக உண்மையான நாய்க்குட்டி மாதிரியே இருந்துச்சு. அழகாக வாலை ஆட்டிக்கிட்டு அழகாக மூவ் பண்ணுச்சு. அதை நான் என்ன பண்ணேன், அங்கே வந்தவங்க எல்லாருமே அது கையில் எடுத்து விளையாண்டுட்டு இருந்தோம். ஆக்சுவலாக அந்த ஓனர் ஒன்றுமே சொல்லலை. நெக்ஸ்ட்டு வந்து இந்த குரங்கு பொம்மை நாங்கள்லாம் வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம். வந்து இது வந்து உங்கள் சொந்தக்காரங்க, இது அந்த மாதிரி மாற்றி மாற்றி கிண்டல் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தோம். ஆக்சுவலாக இந்த கேர்ள் பொம்மையில் யார் வந்து நிலனோட கேர்ள் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒரு பொம்மையை காட்டிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டி ரேபிட்ஸ் வந்து கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அதெல்லாம் வந்து சும்மா நிலனை வந்து டச் பண்ண வச்சு பார்த்துட்ருந்தோம். அப்புறம் இந்த பொம்மை சேனலில் வரும்ல நிறைய கார்ட்டூன்ஸு, அதுங்களுடைய இதெல்லாம் வந்து நிறைய வச்சுருந்தாங்க கஸ்டமைஸ் பண்ணி. அப்புறமா வந்து உண்மையாக இருந்து பாருங்களேன், உண்மையாகவே இந்த இந்த கரடியெல்லாம் எப்படி இருக்கும், சிங்கம் புலி அந்த மாதிரியே கொஞ்சம் நேச்சுரலாகவே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக அங்கே வந்தவங்க எல்லாருமே அங்கே அங்கே இருக்கிற எல்லா பொம்மையும் எடுத்து எடுத்து உட்காந்து கொஞ்சிட்டு இருந்தாங்க. இது ரொம்ப முக்கியமான வீடியோ. இதுதான் கார்த்தின்னு சொல்லி கொஞ்சிக்கிட்டு இருந்தேன். வந்து அது கண்ணை அது கையை எடுத்து கண்ணில் வச்சு ஒரு ஒத்திக்கிட்டு விளையாண்டுட்டு இருந்தேன். ஆ சொன்னேன் இல்லையா, இதுதான் இதெல்லாம் யார் யார் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி கிண்டல் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து அங்கே நிறைய குட்டி குட்டியான வந்து டைகர்ஸ் இருந்துச்சு. ஒயிட் டைகர் அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. அப்புறமா வந்து இந்த ப இது இருக்குல்ல பாண்டா, அதுலேயே நிற்கிற மாதிரி உட்கார்ற மாதிரி. இங்கே இடையில ஒருத்தன் வேறு வந்து சவுண்டு போட்டுக்கிட்டு இருக்கான், நிலன் சக்கரவர்த்தி. கேட்கும்னு நினைக்கிறேன். இடையில இந்த மாதிரி குட்டி குட்டியஸ்லாம் வந்து அதான் அவன் ரொம்ப விரும்பி பார்த்துட்டு இருந்தான். நெக்ஸ்ட்டு வந்து கண்ணை பறிக்கிற மாதிரி அந்த பேர் என்னப்பா, அது பேர் என்ன, இது பேர் என்ன, ஐயோ மறந்துருச்சே.
பேர் லெஹங்கா.
ஐயோ ஆ லெகங்கா இருந்துச்சு. சரி எல்லோரும் பார்த்து வாங்க தான் முடியல, பார்த்தாது மனசு ஆறுதல் அடைஞ்சிக்கலாமேன்னு சொல்லிட்டு வரிசைலாம்.
யாரும் கல்யாணத்துக்கு லெஹங்கா மட்டும் வாங்கிறாதீங்க, ஒரே நாள் தான் போடுவாங்க.
ஆமாம், அந்த லெகங்கா என்ன மாதிரி எத்தனை பேர் யூஸ் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். கல்யாணத்து அன்னைக்கு மட்டும்தான் ஒரு ஐயாயிரரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன். வாங்கி அதை ஒரு தடவை தான் போட்டேன், அதுக்கப்புறம் நான் போடவே இல்லை. இது எல்லாமே வந்து கோல்டு கவரிங், ஆமாம் கோல்டு பிளேட்டட் கவரிங், அதாவது அந்த மாதிரி சொன்னாங்க. சூப்பராக இருந்துச்சு. சரி ஒட்டியானத்தெல்லாம் பார்த்து அழகாக அது ரசிச்சிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான செக்ஷன், என்னோடய ஃபேவரட் செக்ஷன் ஜிமிக்கிஸ். இந்த ஜிமிக்கி அழகாக இருக்குல்ல, முந்நூற்றி பத்து ரூபாயாம். இந்த மாதிரி எல்லா ஜிமிக்கியும் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அதாவது நம்ம டி நகர் போனோன்னா தெரியும், இந்த ரோட் சைடில் க கடை போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி மாலில் மால்குள்ளார ஒரு கடை சும்மா அப்படியே ஓப்பனாக இருந்துச்சு. அந்த கடையில் வந்து சும்மா வந்து ரோட்டு கடை எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். இங்கே ஒருத்தன் வந்து எல்லோரும் கையும் வாங்கி நக்கிட்டு கிடக்கான், நிலன் சக்கரவர்த்தி. என்ன பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வெறும் வந்து க்ரீன் கலராகவே எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன்.
இந்த மாலில் ஒரு தோடு வாங்கணுன்னா நீங்கள் ரெண்டு நாள் கண்ணு முழிச்சு வேலை செய்யணும்.
ஆமாம், அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஒரு தோடோட ரேட்டே முந்நூற்றி பத்து ரூபா. எல்லாமே ஆனால் சூப்பராக தான் இருந்துச்சு. ஆனால் எல்லாமே ரேட் ரொம்ப கூட இருந்துச்சு. எல்லாமே எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன்.
முப்பது ரூபாய்க்கு ஏதாவது தரீங்களான்னு கேட்டோம். இந்த தோடு எடுத்துகிட்டு அட்டை இருக்கும், அதை வேணால் எடுத்துகிட்டு போன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், அந்த அளவுக்கு எல்லாமே ரொம்ப ரேட்டு அதிக அதிகமாக தான் இருந்துச்சு. ஆனாலுமே எனக்கு வெறும் க்ரீனாக எடுத்து பா இதெல்லாம் பாருங்களேன், கொஞ்சம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. இங்கே அப்பாவும் பையனும் விளையாண்டுட்டு இருக்காங்க, ஜாலியாக விளையாண்டுருக்காங்க ரெண்டு பேரும். இப்போலாம் நிலன் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டான் ஜாலியாக. நாங்கள் மாலுக்கு போனப்போ எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்க்குறான் எல்லாத்தையும். அதுவும் நிறைய பொண்ணுங்க வேறு இவனை தூக்கி தூக்கி வச்சுக்கிறாங்க. சார் ஒரே கேர்ள்ஸ் ஃபேன்ஸாக இருக்கார், அவருக்கு ஒரே சுற்றி கேர்ள்ஸ் ஃபேன்ஸாக இருக்காங்க. அப்புறம் இந்த யூனிகார்ன் பொம்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எடுத்து எடுத்து எல்லாத்தையும் வச்சு வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் கார்த்தி வந்து கன் பிரியர். எங்கள் மாலில் இந்த விஷயத்த நான் ஒரு நோ நோட் பண்ணேன். அதான் சாமியான ஐட்டங்கள் ரொம்ப யூனிக்காக இருக்கும்ல, நம்ம ஆதி காலத்தில் நம்ம பாட்டி வீட்டிலலாம் பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் உள்ளே நிறைய இருந்துச்சு. எனக்கு உள்ளே போகணுன்னு ஆசை, பட் எங்கே வாங்காமல் வெளில போ வெளில போகக்கூடாதுன்னு சொல்லி உள்ளே கட்டி போட்டுருவாங்களோன்னு பயம். அதுக்கு பயந்துட்டு நான் உள்ளே போகல. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப பழைய காலத்து ஐட்டங்கள்ஸ்லாம் இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், தனியாக தொங்குற மாதிரியே இருக்குல்ல, ரொம்ப மெலிசான கயிறால் அதை வந்து தொங்க விட்டுருக்காங்க டிசைன் மாலில். நம்ம ஊர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா குளத்துக்கு போனாலே மீன் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து அதுக்கு தனியாக ஒரு ஆள், அதுக்கு தனியாக ஒரு பவுலு, அதுக்குள்ளார காலை விடணுமா, அதுக்கு தனியாக பேமெண்ட்டு, ஹவர்ஸுக்கு பேமெண்ட்டு. வித்தியாசமாக இருக்குல்ல. இனிமேல் யாருக்காவது இனிமேல் நம்ம ஊர் சைடெலாம் போய் குளத்துக்கு போனால் மீன் கிடைக்குன்னு சொல்லாதீங்க.